மனதில் நின்ற மாமனிதர் கர்மவீரர் காமராசர். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வையை ஏட்டிலே தவழ்ந்த என் தாய் தமிழை வணங்கித் தொடங்குகிறேன். பயிருக்கு வேராயிருந்து பசுமரத்தாணியாய் பாடம் புகட்டும் ஆசிரியப் பெருந்தகையீர். நாளைய பாரதத்தின் நாடி நரம்புகளாய் எனதருமை உடன்பிறப்புக்காள். பயிருக்கு வித்தாய் நல்வேலியாய் இருந்து உயிர் வளர்க்கும் என் அருமை பெற்றோர்களையே வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். ஆம், தமிழகத்தின் கடைக்கோடி மனிதனும் கடைத்தேற வழிகண்ட கர்மவீரன் காமராசரே என் மனதில் நின்ற மாமனிதர். கந்தக பூமி கண்டெடுத்த கருப்பு வைரம்தான் கர்ம வீரர். இன்றைய விருது நகர் அன்றைய விருதுப்பட்டி. அன்னை சிவகாமி குமாரசாமிக்கு மகனாய் அவதரித்தார் காமாட்சி ராஜா.
வெள்ளையரின் பிடியில் பாரதம் அடிமை விலங்கை பூண்டிருந்த காலம் அது. பூலித்தேவனும் வேலுநாச்சியாரும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் தீட்டிய வாள்களுக்கு பலியாகாது எஞ்சியிருந்த பகையர் கூட்டமான பரங்கியர் தலைகள் பகத்சிங்கையும் கொடிகாத்த குமரனையும் வ உ சியையும் வதைத்துக் கொண்டிருந்த காலம் அது. தானும் கொடிபிடித்து தாய்நாட்டு விடுதலைக்கு உழைத்தார் காமராசர். காந்தியின் அகிம்சை வழியில் கண்டோம் சுதந்திரம். நம் முன்னோர் ஆங்கிலேயர்களின் கையில் தந்ததோ அட்சய பாத்திரம், அதை பிச்சை பாத்திரமாக்கி தந்தான் விடுதலை என்னும் பெயரில் வெள்ளையன். நேரு தலைமையில் பாரத தாயின் வளங்களை புதுப்பிக்க தலைவர்கள் அணிவகுத்தனர். தமிழகத்தில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் குழப்பம் விளைவித்தது. பச்சை தமிழன் காமராசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நாலில் முதல்வராக பதவியேற்றார். எண்ணும் எழுத்தும் கண்ணனத் தகும் என்பதை படிக்காமலேயே அறிந்திருந்தார் அந்த மாமேதை. தமிழகத்தின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் பள்ளிக்கூடங்கள் திறந்து கல்வி புரட்சி செய்தார். மதிய உணவு திட்டம் தந்து பசித்த மக்களின் வயிறு நிறைத்தார். ஏழு விழுக்காடாய் இருந்த கல்வித்தரம் முப்பத்தி ஏழு விழுக்காடாய் உயர்ந்தது. நெய்வேலி நிலக்கரி ஆலை, பெரம்பூர் ரயில் பெட்டி ஆலை, திருச்சி பெல் என தொழிற்சாலைகள் பெருகின தமிழ்நாட்டில். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்பதை உணர்ந்தவர் காமராசர். வைகை, கீழ்பவானி, மேட்டூர், பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி என திரும்பிய பக்கமெல்லாம் அணைக்கட்டுகள் பாசன வசதி பெருக்கின. எட்டே அமைச்சர்களை கொண்டு தாம் ஆண்ட ஒன்பது ஆண்டுகளில் ஒரு நூற்றாண்டு சாதனைகளை செய்தவர் காமராசர். இறுதி வரை வாடகை வீட்டிலேயே குடியிருந்தார். திருமணம் செய்து கொள்ளாமலேயே நாட்டுக்காக சேவைகளை செய்து தன்னையே அர்ப்பணித்தார்.
ஏழை பங்காளராய், கிங் மேக்கராய், காலா காந்தி என்று மக்களால் அழைக்கப்பட்ட கருப்பு காந்தி காமராசர். குடிசைக்கும் கோட்டைக்கும் பாலம் அமைத்த ஒரே தலைவர் நம் கர்ம வீரர். குரல் தேய பேசி விரல் தேய எழுதும் வித்தகர் அல்ல காமராசர். அப்படிப்பட்டவர்களின் மத்தியில் ஆகட்டும் பார்க்கலாம் என்ற ஒற்றை சொல்லில் செயல் முடித்த பெருந்தலைவர் நம் காமராசர். கல்விக்கண் திறந்த கர்ம வீரரின் புகழ் பாடுவோம். அவர் வழியில் நின்று தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பாடுபடுவோம்.